Doctor Kamaraj தலைமையில் நடைபெற்ற உலக பாலியல் நல தினத்தை முன்னிட்டு பாலியல் சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக பாலியல் நல தினம் ஸ்டெம் செல் விழிப்புணர்வு தினத்தையொட்டி சென்னை வடபழனியில் உள்ள aakash குழந்தையின்மை சிகிச்சை மையம் மற்றும் dr.kamaraj ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனை ஆகியவை இணைந்து வருகிற நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு பாலியல் நலம் ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சியை நடத்துகிறது. இது குறித்து செய்தியாளர் சந்திப்பு மற்றும் பாலியல் பிரச்சினை குறித்த சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்வு வடபழனி நூறு அடி சாலையில் உள்ள aakash மருத்துவமனையில் இன்று நடைபெற்றது. dr.kamaraj தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் திரைப்பட நடிகரும் இயக்குநருமான பாண்டியராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சர்வே முடிவுகளை வெளியிட்டார். இதில் மருத்துவர்கள் ஜெயராணி காமராஜ், doctor நிவேதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த dr.kamaraj, இந்த கண்காட்சியில் குழந்தையின்மை பிரச்சினைகள், ஆண்மை குறைவு தொடர்பான விழிப்புணர்வு கண்காட்சியோடு ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சியும் நடைபெறுகிறது என கூறினார்.
இந்த வருடம் அதைத் தொடர்ந்து இருபத்தி ஓராவது பாலியல் நல கண்காட்சி இப்போ லேட்டஸ்டாக இதில் சேர்ந்திருக்கிறது வந்து குழந்தையின்மை, பாலியல் நலம், அதோட ஸ்டெம் செல்ஸ் வந்து உலகை மாற்றக்கூடிய புதிய நவீன கண்டுபிடிப்பு. அந்த கண்காட்சியும் குழந்தையின்மைக்கும் சரி, ஆர்த்தோ பிரச்சனைகள், எலும்பு பிரச்சனைகள், அதே மாதிரி பல்வேறு இருதய பிரச்சனை, மூளையில் இருக்க பல்வேறு பிரச்சனைகளுக்கும் ஆண்மை குறைவுக்கும் ஒரு முழுமையான தீர்வாக ஸ்டெம் செல் வந்திருக்கு. அதை பற்றிய ஒரு முழுமையான கண்காட்சி இந்த முறை இடை இடம்பெறுகிறது.
இதனைத் தொடர்ந்து பேசிய பாண்டியராஜன், அனைவரது வாழ்விலும் குழந்தைகள் மிகவும் முக்கியமானவர்கள், அவர்கள்தான் வாழ்க்கையே, ஆகையால் இந்த கண்காட்சியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என கூறினார்.
இந்த மாதிரி விஷயங்களில், இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சொல்ல நினைக்கணும்னு தோணும், சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்கும். இதை போய் சொல்கிறதா தப்பாக நினச்சிட்டாங்கன்னா கூச்சப்படாமல் சொல்கிறதுக்கு தான் இந்த நிறுவனம். அதை இவங்க வந்து அப்படி தட்டி கொடுத்து நம்மகிட்ட சொல்லுங்க சொல்லுங்க சொல்லிட்டு கேட்பாங்க. அழகாக உங்கள் சொந்த வாழ்க்கை சொர்க்கமாக்கிறதுக்கு இது ஒரு நிறுவனம். சார் வந்து எதையுமே எளிமையாக சொல்லுவார். காமராஜ் சார் அவர் சார் எங்கே சார் காலைல வாக்கிங் போவோம், எங்கே சார் வாக்கிங் போக விட்றாங்க, ஃபோனு ஃபோனு ஃபோன் இருக்குது அப்படின்னு ஒரு பேசுனேன். ஒரு சிம்பிள் ஐடியா, ஃபோன் வந்தால் நடந்துக்கினே ஃபோன் பேசுங்க, பத்து ஃபோன் பேசுங்க, வாக்கிங் முடிஞ்சு போச்சுன்னாரு.